ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்றைக்கு நாம் பார்ப்பது சிவபெருமான் அண்டம் முழுவதும் ஈசனே, அண்டம் முழுவதும் ஈசனே இறைவன். சிவபெருமானுடைய எண்குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது இன்னைக்கு பார்ப்போம். திருமூலர் வந்து திருமந்திரத்தில் அந்த எண்குணத்தை சொல்லியிருக்காரு, திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு, திருமூலரும் சொல்லியிருக்காரு. ஈசனை பற்றி முழுமையாக கண்டு அடைந்து ரசித்து ருசித்தது திருமூலர் ஆகும். திருமூலர் ஒரு வருடத்துக்கு ஒரு பாடலாக அனுபவித்து ருசித்து ஈசனை கண்குளிர கண்டு அந்த பாடல் எழுதியவர். அதனுடைய பாடலில் நம்ம ஒன்றா பார்ப்போம். இன்னைக்கு இந்த எண் குணங்களை கொண்ட ஈசன், அந்த எண் குணங்கள் என்ன? அண்டம் முழுவதும் ஈசனே பரம்பொருள், அகில அண்ட பிரம்மாண்டத்துக்கும் அவனே அதிபதி. அதை இன்னைக்கு பார்ப்போம். விடையுடையான் விகிர்தன் மிகு பூத படையுடையான் பரிசே யுலகு ஆக்கும் கொடையுடையான் குணம் என் குணம் ஆகும் சடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றானே. ஓம் நமச்சிவாய. இப்ப விடையுடையான் சிவபெருமான் ஆகிய ஈசன் இறைவன் ஒளியையே தனக்கு வாகனமாக, ஒளியே தனக்கு வாகனமாக கொண்டவன். பூத படையுடையான், பூதப்படங்களை, பலவிதமான பூதப்படங்களை, பூத படைகளை உடையவன் சிவபெருமான். பரிசையுலகு, இந்த பிரபஞ்சத்தையும், இந்த அண்ட அகிலண்ட பிரபஞ்சத்தையும் அதில் வாழும் உயிர்களையும் படைப்பவனாகும். பரிசையுலகு ஆக்கும் கொடையுடையான் குணம் என் குணமாக ஆகும். கொடையுடையான் அந்த பக்தர்களுக்கும் அன்பு உள்ளவங்களுக்கும் சிவனடியாருக்கும் அன்பே சிவம் என்று வாழ்பவர்களுக்கும் சகல உயிர்களுக்கும் அன்பு செய்வதற்கும் அள்ளி கொடுக்கக்கூடிய கொடையுடையான். சிவனை நினைத்து தவம் இருப்பவருக்கு வரத்தை தரக்கூடிய கொடை உடையவன் சிவபெருமான். கொடையுடையான் குணம் என் குணமாக, அவனுடைய குணம் ஈசனுடைய குணம் என் குணமாகும். என் குணத்தான் எட்டு குணங்களை உடைய ஈசன். அன்பா இருக்கும்போது எட்டு குணமாக இருக்கின்றான். அதுவே அதர்மத்தை அளிக்கும் போது பல எண்ணில்லாத குணங்களை ஆகின்றான். அப்படிப்பட்ட என் குணங்களுடைய ஈசன் ஆவான். செஞ்சடை சென் கதிர்களை உடைய சடையுடையான், சிவந்த கதிர்வீச்சுகளையும் ஒளிகளையும் உடைய சடையை உடையவன் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் அனைத்து உயிர்களுடைய சிந்தையிலும் நின்று அருள் தருகின்றான் அப்படிங்கிறது சொல்றாரு இவர் திருமூலர். விடையுடையான் விகிர்தன் மிகு பூத படையுடையான் பரிசே உலகு ஆக்கும் குடையுடையான் குணம் என் குணம் ஆகும் சடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றானே. ஓம் நமச்சிவாய. விடையுடையான் ஒளி, சிவபெருமான் ஒளியே தனக்கு வாகனமாக கொண்டவன். விகிர்தன் மிகு யாராலும் படைக்கப்படாதவன்.
பிறரால் விகிர்தன் மிகு, யாராலும் படைக்கப்படாதவன், பூதப்படைகளை உடையவன், இந்த அண்ட அகிலாண்ட பிரபஞ்சத்தையும் அதில் உள்ள உயிர்களையும் படைத்தவன், கொடையுள்ளம் கொண்டவன், வரங்களை அள்ளித் தருபவன், எண் குணங்களை கொண்டவன், சிவந்த கதிர்களுடைய சடையை உடையவன், உலக அனைத்து பிரபஞ்ச உயிர்களையும் சிந்தையில் நின்று அருள் புரிபவன் ஈசனாகும். அப்ப ஈசனுடைய அந்த தன்மையை, சிவபெருமானுடைய தன்மையை திருமூலர் கூறுகின்றார். இப்ப என்ன எண் குணம்ங்கிறாரு? அன்பா இருக்கும்போது 8 குணங்களாக இருப்பார். தர்மமா இருக்கும்போது அவருக்கு எண் குணங்கள் வேலை செய்யும். அதர்மத்தை அழிக்கும் போது எண்ணில்லா குணங்களை உடையவர். தர்மமா இருக்கும்போது 8 குணங்களை உடையவர். அந்த 8 குணங்களை பார்க்கலாம். 1 தன்வயத்தான், 2 தூய உடம்பினான், 3 இயற்கை உணர்வினான், 4 முற்றும் உணர்ந்தவன், 5 பாசங்களை விட்டு நீங்கி இருப்பவன், 6 பேரருள் உடையவன், 7 முடிவில்லாத எல்லையில்லாத ஆற்றல் உடையவன். ஈசனுக்கு ஆற்றல் எல்லையே இல்லை. அவருடைய ஆற்றல் எல்லையில்லாத ஆற்றலாக விரிவடைந்து கிடக்கின்றது. 8 வரம்பில்லாத பேரின்பம் உடையவன். அவன் பேரின்பத்துக்கு வரம்பு எல்லையே இல்லாத அளவற்ற இன்பம் உடையவன் ஈசனாகும் அப்படின்னு என் குணங்களை திருமூலர் கூறுகின்றார். என் குணத்தான் உடைய தர்மமா இருக்கும்போது, தர்மத்தை காக்கும் போது என் குணமாக இருப்பான். அன்பா இருக்கும்போது என் குணங்களை உடையவன். அதர்மத்தை அழிக்கும் போது எண்ணிலா குணங்களை உடையவன். அவன் அழிக்கும் சக்தியாக அதர்மத்தை கொன்று அழிப்பார். இப்ப இதுவே வள்ளுவர் சொல்றார் திருமூலர், என் குணத்தானே சிவபெருமான். சிவபெருமானுக்கு ஆயிரக்கணக்கான பெயர் நாமங்கள் உண்டு. ஆயிரக்கணக்கான பெயர்கள் சிவபெருமானுக்கு சூட்டப்படுகிறது. பிறை சூடியவன், பித்தன், செஞ்சவுடையவன், கங்கை கொண்டவன், கங்கையை சூடியவன், மதிவான் அப்படின்னு நிறைய சிவபெருமானுக்கு ஆயிரக்கணக்கான பேர்கள் சூடப்படுகிறது. அதில் ஒன்று என் குணத்தான் அப்படின்னு சிவபெருமான திருமூலர் சொல்கிறார். சித்தர்கள் அனைவரும் என் குணத்தான் ஈசனை சொல்வார்கள். ஈசனுக்கு பலாயிரக்கணக்கான பேர்கள்ல என் குணத்தான்ங்கிற பேரும் ஒன்று. அப்ப திருவள்ளுவர் என்ன செய்யறாரு? தன்னுடைய குரல்ல ஈசன் ஆகிய அந்த இறைவனாகிய சிவபெருமானை பத்தி தன் குரல்ல சொல்றாரு. என்ன சொல்றாரு கடவுள் வாழ்த்துல? கோளிர் பொறியிர் குணமளவே எங்குணத்தான் தாளை வணங்கா தலை, தாளை வணங்கா தலை, தாளை வணங்கா தலை. கோளில் பொறியிர் குணமளவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை அப்படின்னா கேட்காத செவி, பார்க்காத கண், இவையெல்லாம் பயனற்றவைகளாகும். கேட்காத செவி பார்க்காத கண் போல என் குணத்தான் 8 குணங்களுடைய சிவபெருமானுடைய தாளை வணங்காத தலைகளே பயனற்றவை என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அப்ப திருவள்ளுவர் சிவபெருமானை வணங்காத தலைகள், சிவபெருமானை வணங்காதவருடைய தலைகள் பயன் அற்றவை, பயன் அற்றவை என்று கூறுகின்றார். கோளிர் பொறியீர் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. கேட்கா செவி பார்க்காது கண் எப்படி அது பயனற்றோ அதுபோல சிவ என் குணத்தாகிய ஈசனாகிய இறைவனை சிவபெருமானை வணங்காத அளவில் பயனற்றலாகும் அப்படி திருமூல திருமந்திரத்துல ஒவ்வொரு பாடல்களையும் கருத்துக்களையும் ஈசனுடைய தன்மையும் அதனுடைய சுவையையும் எடுத்து திருமூலர் கூறுகின்றார். அப்ப என் குணத்தான் என்றால் சிவபெருமானை, அந்த என் குணமாகிய சிவபெருமானை நாம் முழு மனதோடு, முழு ஆற்றலோடு, முழு நம்பிக்கையோடு நாம் அவரை நினைத்து வழிபடும் போது நம்மை அன்போடு அரவணைத்துக் கொள்வார் என்பது சித்தருடைய வாக்காகும். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.